திருமுருகா என ஒரு முறை கூறிட வருவாய் முருகா. திருப்பரங்குன்றத்தில் ஒரு முறை சிரித்திட ஆனந்தம் முருகா. திருத்தணி மலையில் இருப்பவனே எம் அழகனே முருகா. பழனி மலையில் வாழ்பவனே எம் ஆண்டியே முருகா. திருமுருகா என ஒரு முறை கூறிட வருவாய் முருகா. திருப்பரங்குன்றத்தில் ஒரு முறை சிரித்த ஆனந்தம் முருகா. திருத்தணி மலையில் இருப்பவனே எம் அழகனே முருகா. பழனி மலையில் வாழ்பவனே எம் ஆண்டியே முருகா. குன்றங்கள் தோறும் குடியிருப்போனே கோலமயிலினில் வாவா. பக்தர் குறைகளை தீர்த்து நலங்களை நல்கும் வள்ளலே முருகா. கார்த்திகை பெண்களின் கைகளில் அமர்ந்த பாலனே முருகா. சக்தி உமையவளின் கையில் ஆறு முகமாகிய அழகனே முருகா. குன்றங்கள் தோறும் குடியிருப்போனே கோலமயிலினில் வாவா முருக வாவா. பக்தர் குறைகளை தீர்த்து நலங்களை நல்கும் வள்ளலே முருகா. கார்த்திகை பெண்களின் கைகளில் அமர்ந்த பாலனே முருகா. சக்தி உமையவளின் கையில் ஆறு முகமாகிய அழகனே முருகா. திருமுருகா என ஒரு முறை கூறிட வருவாய் முருகா. திருப்பரங்குன்றத்தில் ஒரு முறை சிரித்திட ஆனந்தம் முருகா. திருத்தணி மலையில் இருப்பவனே எம் அழகனே முருகா. பழனி மலையில் வாழ்பவனே எம் ஆண்டியே முருகா. திருமுருகா என ஒரு முறை கூறிட வருவாய் முருகா. திருப்பரங்குன்றத்தில் ஒரு முறை சிரித்த ஆனந்தம் முருகா. திருத்தணி மலையில் இருப்பவனே எம் அழகனே முருகா. பழனி மலையில் வாழ்பவனே எம் ஆண்டியே முருகா.